என்னடா ராத்திரி போட வேண்டிய பொங்கப்பானை கோலத்தை காத்தால போட்டுட்டு இருக்கிறாளேன்னு பாக்குறீங்களாங்க. ராத்திரி தாங்க போடணும்னு நினைச்சேன். கோலம் போடணும்னு நினைச்ச உடனே வந்து தூக்கம் எங்க இருந்து தான் வந்துச்சுன்னு தெரியல, போய் கமுந்தடிச்சு படுத்துட்டேன். எப்பவும் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் 12 மணிக்கு தான் தூங்குவேன். ஆனா நேத்து என்னமோ Pongal கோலம் போடணும்னு நினைச்ச உடனே தூக்கம் வந்துருச்சுங்க. என்ன பண்றது, நானே மாங்கு மாங்குன்னு காத்தால உட்காந்து போட்டுட்டு இருக்கிறேன். இவனுங்களுக்கு வந்து எப்படா இவ கோலம் போடுவா, எப்படா நாம போய் எகிரி படுக்கலான்னு பாத்துட்டே இருந்தானுங்க. அதுக்கு தான் 4 கட்டையை வச்சு பேரிகேட் போட்டுட்டேன் கோலத்துக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா போன வருஷம் பொங்கலை வச்சுட்டு அட்டாளியில் வீசின போசியை பொறுக்கிட்டு வந்து சரி விளக்கலான்னு உட்கார்ந்தேன். அது என்னமோ போன வருஷம் ஒன்னா ரெண்டா கழுவிட்டுனாட்டிருக்கு கரகரையா இருந்தது. அப்புறம் போட்டு வரக்கு வரக்குன்னு தேய்ச்சி எப்படியோ மொட்டாட்டம் பண்ணிட்டு பாருங்க. எப்படிங்க நல்லா விம்மு விளம்பரத்துல வர மாதிரி போசி நல்லா பளபளன்னு மின்னுது இல்லைங்க. அப்படியே விளக்குன பாத்திரத்தை காத்துல ஆத்திட்டு கொத்தமல்லி தலையை மூந்துட்டு எங்க வீட்டுக்குள்ள போயிட்டேனுங்க. அப்புறம் போன வேகத்துல இட்லி கிட்லி எல்லாம் தின்னு போட்டுங்க. எங்க வீட்டுக்காரர்ட்ட பசுபதி உர்ரா வண்டிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குன்னு சொன்னேங்க. அப்புறம் பொங்க பொருள் எல்லாம் வாங்கணும் இல்லைங்க. போனது என்னமோ பொங்க பொருள் வாங்குறதுக்கு தாங்க. ஆனா நம்ம கை சும்மா இருக்குமா, கண்டதையும் கசுமாலத்தையும் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காரர் அங்க இருந்து பார்த்துட்டு வாழு வாழுன்னு கத்திட்டு இருந்தாரு. நீங்க என்னமோ கத்துங்க, நான் என்னமோ பண்றேன்னு எல்லாத்தையும் போட்டேன். அப்புறம் நம்ம நாடி சரம்பு நரம்பு ரத்தம் சதையில உரிப்போம்னு டீத்தூளும் போட்டுக்கிட்டேங்க.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுவா.
அப்புறம் மங்களகரமா மஞ்சள்ல முடிப்போம்னு 2 மஞ்சள் கொத்தம் வாங்கிட்டு வீடு வந்து சேர்ந்துட்டோமுங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே எங்க வீட்டுக்காருக்கு வேலை வச்சுட்டு அவர் ஒழுக்கமா பண்றாருன்னு ஃபாலோ பண்றதுக்கு ஒரு சூப்பர்வைசரை 100 ரூபா சம்பளத்துக்கு போட்டேனுங்க. அந்த சூப்பர்வைசர் எனக்கு சம்பளமெல்லாம் வேண்டாம், ஒரு புட்டி பால் மட்டும் போதுன்ட்டு எப்படி பார்த்துட்டு இருக்குது பாருங்க. எப்படியோ எங்க வீட்டுக்காரர் ஒரு வழியா அடுப்பு கூட்டிட்டாரு. எங்க வீட்டுக்காரு கூட்டின அடுப்பு கரெக்டா இருக்குதான்னு எங்க அத்தை போசி வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க.
எட்டி பார்க்குறா அப்படி பழகட்டும் போட்டோம்.
இவளை பாருங்க, நீ என்ன கோலம் போடுற, நான் போடுறேன் பாரு கோலம், கொஞ்சோண்டு கூடு கோலம் பொடி அப்படின்னு கேட்டா குடுத்தா கொண்டு போய் கொட்டிட்டு இதுதான் கோலம் பாருங்கம்மா அப்படிங்கிறாளே, என்ன கொழுப்பு பாருங்க அவளுக்கு. சரி நம்மளை நோண்டாம அக்கட்ட போய் விளையாண்டானா சரி நானும் கம்முன்னு இருந்துட்டேங்க. அப்புறம் தென்றா ஆல்ரெடி விளக்குன போசியே மறுக்க விளக்கிட்டு இருக்கிறாளேன்னு பாப்பீங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, அது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். எப்படியும் பொங்க வச்சக்கப்புறமும் இதே கை தான் விளக்க போகுது பாத்திரத்தை, அதுக்கு தான் முன்னெச்சரிக்கையா சாம்பலை பூசிக்கிறேன். அப்ப கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பாருங்களேன், அதுக்கு தான். சரி பொங்க வைக்கலாம்னு அரிசியை களைஞ்சிட்டு இருந்தேனுங்க. அந்த களைஞ்ச தண்ணியை ஊத்தி வச்சுட்டு இருந்தேன். நான் வந்து என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு இருக்கேன், பச்சை தண்ணியை ஊத்தாம அரிசி களைஞ்ச தண்ணியை ஊத்தி பொங்க வச்சோம்னா நல்லா பொங்கி வரும் அப்படின்னு. அந்த கேப்ல என்ற சின்னவ சொல்றா, அவ ஒரு டிப்ஸ் குடுக்குறா பாருங்க. சக்கரை பொங்கலுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒண்ணு போடணும், அது என்னன்னு அவ சொல்லுவா பாருங்க.
அம்மா சக்கரை போட்டுக்கிட்டுங்களா? அம்மா
என்ன போட்டுக்கிட்டீங்களா?
சக்கரை போட்டுக்கலாம்.
சக்கரை போட்டுக்கலாம்.
சக்கரை போட்டால் தான் சக்கரை Pongal. அவளுக்கு கூட தெரியுது பாரு.
அவளுக்கு தெரியுது பாரு. சக்கரை போட்டுக்கலாம்.
சக்கரை போட்டாத.
பாத்தீங்களா, இப்படிதாங்க எதையாவது நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா அதை போடுமா இதை போடுமா ஒரு கைப்பிடி மண்ணை போடுமான்னு எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே கிடப்பா. அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க எப்பவுமே வந்து 2 Pongal வைப்போங்க.
அம்மாடி.
ஒரு வெண் Pongal, அப்புறம் சக்கரை Pongal ஒண்ணு வைப்போம். ரெண்டுக்கும் வந்து தண்ணி நிரப்பிட்டு அடுப்பு பத்த வைக்கலான்னு கற்பூரத்தை வச்சுட்டேனுங்க. அப்புறம் விரவெல்லாம் பாத்தீங்கன்னா முந்தின நாளே வெட்டி காய வச்சிருந்தாங்க. ஆனா நைட்டு வந்து பனி ஊத்து ஊத்துன்னு ஊத்தி இருக்க மாட்டிருக்கு. மடி எல்லாம் நனைஞ்சு போய் கிடந்தது.
ஓப்பனாகவே போடு.
அப்புறம் எங்க அத்தையை 2 பண்ணாடை உருவிட்டு வாங்கத்த, அதை வச்சு பத்த வச்சு விரவெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பண்ணாடை வச்சு முதல்ல பத்த வச்சுட்டு இருந்தான்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
அப்புறம் அது கொஞ்சம் பத்திக்கிச்சு அப்படின்னா விரவு ஒவ்வொன்றா வச்சோம்னா கொஞ்சம் நல்லா எரியும் பார்த்துக்குங்களா, அதனால தான்.
வச்சிரு வேற டக்குன்னு அமுத்திடும்.
அப்புறம் அடுப்பை நல்லா பற்ற வச்சுட்டு பொங்க பானையை தூக்கிட்டு வந்து சூரியனுக்கு ஒரு அரோகரா போட்டுட்டு பொங்க பானையை அடுப்புல வச்சுட்டேனுங்க. அப்புறம் கிழக்க பொங்க வேண்டிய Pongal மேக்க கேக்க பொங்கிருச்சு. அதுக்கு வேற ஏதோன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வெண்பொங்கல் பானையும் தூக்கிட்டு வந்து அடுப்புல வச்சா அது கமுத்தி உழுவு போயிடுச்சு. அப்புறம் ஒரு செகண்ட் நல்லா அடுப்புல வச்சு போட்டு அக்கட்ட போயிட்டுனுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரு பொங்க வைக்க போறேன்னு சொன்னதுல இருந்து பொங்க வேணும் வேணும்னு மட்டும் கேட்க தெரியுது. அதுக்கு உண்டான வேலையை பார்க்கணும்னு தெரியாதாங்க. போய் உட்காந்துக்கிட்டாரு. கேட்டா கேமராமேனாமா. கேமரா வச்சுட்டு உட்காந்தா கேமராமேனாங்க. அப்புறம் நான் புடுங்கி நான் கொஞ்ச நேரம் கேமராமேனா இருக்கிறேன், நீங்க போய் பொங்க பானை எரிய விட்டு பொங்க வைங்க அப்படின்னு. உடனே உட்காந்துட்டு அதுவும் எந்திரிக்கல, உட்கார்ந்தபடியே அங்க ஒரு 2 விறகு இங்க ஒரு 2 விறகுன்னு வச்சு எரிச்சிட்டு இருந்தாரு. இதுல வேற எங்க அத்தைக்கும் அவருக்கும் போட்டியாமா, என்ற பொங்க பானை பொங்குதா இல்ல உங்க பொங்க பானை பொங்குதா அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல திரும்பி குடு குடு நானே கேமராமேனா இருந்துக்கிறேன்னு வாங்கிட்டாரு.
கல் எங்க வச்சாங்க?
அப்புறம் நான் கொஞ்ச நேரம் எரிய விட்டுட்டு இருந்தோம்.
அவங்க கட்டடம் கட்டிட்டாங்க.
விறகெல்லாம் கொஞ்சம் பனிக்கு நமுத்து போனங்காட்டி கொஞ்சம் நேரம் ஆச்சுங்க.
என்னடா அவிய கல்லு தான் அது, வீடு கட்டிட்டாங்க.
புகை புகை வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் எப்படியோ அது இதுன்னு பண்ணி எரிய விட்டுட்டோம். அப்புறம் கிட்டத்தட்ட பொங்கி வர ஸ்டேஜ் வர மாதிரி இருந்தது. சரி Pongal போடுற அரிசியெல்லாம் எடுத்துட்டு வந்து பக்கத்தால வச்சிடலாம், திடீர்னு பொங்கிடுச்சுன்னா எடுத்து போட வசதியா இருக்குமேன்னு எல்லாத்தையும் பக்கத்தால எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் எந்த Pongal முதல்ல பொங்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். எப்படியோ ஒரு வழியா வெண்பொங்கல் வந்து நல்லபடியா பொங்கி ஊத்திருச்சுங்க. எங்க அத்தை வந்து குழவை போட்டுட்டு இருந்தாங்க. நாங்க பொங்கலோ Pongal பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு அரிசி எடுத்து 3 டைம் சாமியை கும்பிட்டுட்டு போட ஆரம்பிச்சிட்டோம்.
எல்லாம் பயந்துட்டு ஓடிட்டு போறாங்க.
என் புள்ள பாருங்க அங்க நின்று பொங்கலோ Pongal பொங்கலோ பொங்கல்னு கத்திட்டு இருக்கிறா. அப்புறம் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு அரிசி வேகிறதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு அள்ளிட்டு இருந்தேன். அள்ளிட்டு இப்போ வெண்பொங்கலுக்கு தேவையான அரிசியும் போட்டு இது பண்ணிட்டோம். அப்புறம் அந்த டைம்லேயே வந்து சக்கரை பொங்கலும் சூப்பராக பொங்கி ஊற்றிருச்சு. சரி சக்கரை பொங்கலையும் சாமியை கும்பிட்டுட்டு பொங்கலை உள்ளே போட்டுடலாம் அரிசியை அப்படின்ட்டு. அப்புறம் எம்புள்ள நான் போடுறேம்மா அப்படின்னா, சரி நீயும் போடு பொட்டை புள்ள தானே அப்படின்னு அவ கையிலையும் கொடுத்து 3 டைம் சாமி கும்பிட்டுட்டு போட வச்சுட்டு, அப்புறம் மறுக்காவும் நான் என் கூட்டு கேமராமேனை பார்க்குறேன் வெட்டியாவே உட்காந்துட்டு இருந்தாரு.
பக்கத்துல இருந்து போடு.
உழுவுனா நான் அதனால வெல்லத்தை கொண்டு போய் கொடுத்து கொட்டுங்கன்னு சொன்னேன். என் மேல உள்ள கோவத்துல கொட்டு கொட்டுன்னு கொட்டி பேப்பரை பிச்சுட்டாரு. அப்புறம் மறுபடியும் துணியை போட்டு கொட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மறுக்கா துணியை மேலே போட்டு கொட்டினாரு. அவர் கை தான் அசையுதே தவிர அங்க ஒரு வேலையும் நடக்கல. கிளவி வெத்தலை பாக்கு போட்டு கொட்டுற மாதிரி கொட்டிட்டு இருந்தாரு. இப்படி மாங்கு மாங்குன்னு கொட்டிட்டு திறந்து பாக்குறாரு, ஒரு வெல்லம் கூட உடையவே இல்லை. சரி நீங்க பொறுமையா கொட்டிட்டு இருங்க, நான் காத்து வாங்கிட்டு இருக்கிறேன்னு நான் தட்டை வச்சு விசிறிட்டு உட்காந்துருந்தேன். அந்த பக்கம் திரும்பிட்டு இந்த பக்கம் திரும்பத்துக்குள்ள செங்கலை தூக்கிட்டு கொட்ட போயிட்டாரு. செங்கலை வச்சு கொட்டினீங்கன்னா வெண் Pongal அப்புறம் மண் பொங்கலாயிரும், அப்புறம் மண் பொங்கலை தான் திங்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வச்சுட்டாரு பயந்துட்டு. அப்புறம் எப்படியோ கொட்டி கொட்டி ஒரு வழியா தூளாக்கி கொடுத்தாரு.
நானும் சரி எல்லாம் அரிசி பருப்பெல்லாம் நல்லா வந்து பூ மாதிரி வெந்துருச்சு.
பொட்டுப்பட மாட்டேங்குது.
நல்லா குழைவாவும் ஆயிடுச்சு.
ஆ.
சரி வெல்லத்தை போட்டுறலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக மலை சாரல் மாதிரி வெல்லத்தை பூராவும் கொட்டி கிண்டி விட்டுட்டு இருந்தேன்.
முந்திரி திராட்சை கொட்டி அப்படியே கலரி விட.
வெல்லம் கரைஞ்சிட்டு இருந்த கேப்பில் நான் போய் உள்ள நெய்யில் முந்திரி, ஏலக்காய், அப்புறம் திராட்சையெல்லாம் வறுத்து கொண்டு வந்து பொங்க பானையில் கொட்டி கிளறிட்டு இருந்தேன்.
கம கமன்னு மணக்குது. முந்திரி வறுத்தாத்தான் மணமே.
நல்லா மணமாக இருந்ததுங்க. அப்புறம் வந்து 2 பொங்கலுமே ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் அத்தை வந்து 2 பொங்கலையுமே இறக்கி வச்சுட்டு இருந்தாங்க அடுப்புல இருந்து. நான் போய் அந்த கேப்பில் வந்து Pongal மடை போடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து சாணி எடுத்துகிட்டு வந்து அந்த மடை போட்டுட்டு இருந்தேன். சாணியில் வலிச்சு மடை போட்டுட்டு அதிலே வந்து ஒரு 4 கோலத்தை போடுவோம் அப்படின்னு தெரிஞ்ச ஸ்டாரு அப்புறம் பூவெல்லாம் போட்டுட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை, விடுங்க வச்சாச்சு விடுங்க. ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சாமி கும்பிட்றதுக்கு தேவை கரும்பு. அதனால் வந்து சரி வெட்டலாம் அப்படின்ட்டு கரும்பு வெட்டுறதுக்கு போயிட்டு இருந்தேங்க.
ம் ஓங்கி ஓங்கி படார்னு வெட்டு.
ஒரு போர்டு போட்டால் வெட்டிருச்சு. அப்புறம் வந்து இன்னும் 2 கரும்பு வேணும் இல்லைங்களா, அதையும் வெட்டி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். வெட்டினது என்னமோ நான், ஆனால் இவர் வந்து இவர் வெட்டின மாதிரி என்ன தான் தூக்கிட்டு போறாரு பாருங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பொங்கலும் வச்சு முடிச்சாச்சு, கரும்பு வெட்டியாச்சு இல்லைங்களா. போய் நான் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு வந்துட்டேனுங்க.
அப்புறம் சக்கரை எடுத்து வச்சுரண்டு போட்டு வந்துட்டியா?
அப்புறம் சரி படையல் போட்டுடலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்த தேங்காய் பழத்தை எல்லாம் இலையில வச்சுட்டேன். அப்புறம் வந்து Pongal வச்சு முடிச்சோடனே மஞ்சள் கொத்து கட்டி வச்சிடணுங்க. அதையும் வந்து சாமி பக்கத்தால் வச்சு நானும் எங்கள் அத்தையும் வந்து ஒரு ஒரு பானைக்காக மஞ்சள் கொத்து கட்டி வச்சுட்டோம்.
சூரிய ஊற்றி அதை பக்கம் சூரிய
அப்புறம் வெட்டியாந்து வச்ச கரும்பை வந்து எங்கள் வீட்டுக்காரர் இந்த டிசைனாக கட்டுவாங்க பார்த்தீங்களா கரும்பை சாமிக்கு மேலே, அந்த மாதிரி வந்து வச்சு கட்டிட்டு இருந்தாரு. கரும்பெல்லாம் கட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சரி சாமி கும்பிடலாம் அப்படின்னு போகும்போது இவர் தேங்காய் உடைக்கிறேன்னாரு.
அப்படி இருந்தா
தேங்காய் உடைக்கிட்டா
அதெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் உடச்சிக்கலாம் அப்படின்ட்டு முதல்ல வந்து விளக்கு பற்ற வச்சுட்டேனுங்க. விளக்கு பற்ற வச்சுட்டு மாந்தழை வேணும் இல்லைங்களா, அதனால பக்கத்துலேயே நம்ம மாமரம் தான் இருக்குது, அதுலேயே வந்து மாந்தழை பறிச்சுக்கிட்டேன். நீர் உலாவறதுக்கு வேணும் இல்லைங்களா, அதனால விளக்கேற்றி வச்ச கையோட சரி படையலை போட்டுடலாம் அப்படின்னு சக்கரை Pongal, வெண்பொங்கல், அப்புறம் கரும்பு, வெண்பொங்கலுக்கு வந்து ஒரு துண்டு வெல்லம் அப்படின்னு வச்சு 3 படையல் வைக்கணுங்க.
உன் புள்ள போய் கூப்பிட்ற பத்தியா?
அந்த மாதிரி 3 படையல் வச்சு முடிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தி காமிச்சிடலாம் அப்படின்னு பத்தி பற்ற வச்சு பத்தி காமிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கணுங்க.
சொல்கிறதுக்குள்ள உடை.
தேங்காவையும் வந்து சாமியை வேண்டிக்கிட்டு நல்லபடியாக உடையணும் அப்படின்னு தேங்காயும் உடச்சி தண்ணி மிச்ச தண்ணி வந்து நீர் உலாவறதுக்கு சொம்புல பிடிச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் சாம்பிராணி காமிச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோங்க.
தங்கம் வா. தமிழினி, சாமி கும்பிடலாம்.
தீபாராதனையெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் பொடுசுங்களுக்கு அப்புறம் எங்கள் அத்தைக்கு வந்தவங்க எல்லாருக்குமே வந்து தீபாராதனையெல்லாம் காமிச்சிட்டு எங்கள் வீட்டு கேமராமேனுக்கும் காமிச்சிட்டு அப்புறம் நானும் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து என்னங்க Pongal சாப்பிட்றது தான். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார போய் இலைய அறுத்துட்டு வாங்க அப்படின்னு அவரும் போய் இலைய வந்து 4 துண்டாக போட்டு அறுத்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலைய வச்சு மொத மொதன்னு Pongal வச்சு பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிம்பாங்க.
பாப்பாவுக்கு கொடுத்தா கொடுக்கணும் முதல்ல.
நம்ம வீட்டில் தான் ஒரு பிள்ளைக்கு 2 பிள்ளை இருக்குதே, அதனால பெரியவளுக்கு கொஞ்சோண்டு பொங்கலும் சின்னவளுக்கு கொஞ்சோண்டு பொங்கலும் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பையன் தான் அவனுக்கும் கொஞ்சோண்டு Pongal போட்டு கொடுத்துட்டு அப்புறம் நாங்களும் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு எங்கள் அத்தைக்கு ஒரு
குட்டி பாப்பாவுக்கு ரெண்டாவது, அக்காவுக்கு முதல்ல. பாப்பாக்குமா? ஏய் பாப்பாக்கு வாங்கி வாங்கி.
நம்மளுக்கு
இலையில போட்டு கொடுத்துட்டு கொண்டு போய் அப்புறம் நானும் ஒரு இலையில போட்டுட்டு எல்லாரும் வந்து புல்லாங்கரையில் போய் உட்காந்துட்டோம்.
பாப்பா சாப்பிடுறதுக்கு பாப்பாவுக்கும் வச்சிருக்கு பாரு.
அவ்வளோதாங்க, எங்க வீட்டு பொங்கலை சிறப்பாக கொண்டாடி முடிச்சிட்டோம். இதுக்கே மத்தியானம் ஆயிடுச்சு.
எல்லாத்துக்கும் Pongal வாழ்த்துக்கள்.
ஆமாங்க, எல்லாருக்கும் தை Pongal நல்வாழ்த்துக்கள்.
நீங்களும் நோம்பிக்கெல்லாம் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல ஓடுங்க, நான் படிப்பேன்.
நானும் படிப்பேன். எங்க வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும்.
ஷேர் பண்ணுங்க.
ஆமா, பாய் பாய் சொல்லிரு.
பாய் பாய் சொல்லிடுறாங்க அப்பா கிட்ட.